சவடால் ஊரால ஒவ்வொரு பையனும் திராவிட என்ன பண்ணுச்சுங்க, டேய் நீ சொல்ற வணக்கமே நாங்க சொல்லி கொடுத்ததுதான், அதுக்கு முன்னாடி சொல்லிருக்கா காட்டு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால உண்டா காட்டு, என்ன வணக்கம் உண்டா? அப்ப திமுக வருவதற்கு முன்னால், திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் சமூகத்துல வணக்கம் கிடையாது. குமரசாமி பெரியார் என்ன பண்ணிட்டாரு? பெரியார் தமிழுக்கு விரோதி சொல்றியே, உனக்கு சூடு சொரணை இருந்தா சொல்றேன், நாங்கள் கொண்டு வந்த வணக்கம் சொல்ல நீங்க சொல்லாதீங்க, இனிமே சொல்லாதீங்க. மைசூர் போண்டா உள்ள எப்படி மைசூர் இருக்காதோ அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள அண்ணா எப்பவுமே கிடையாது. அவங்களுக்கு மொழி உணர்வு கிடையாது, எதுவுமே அண்ணாவே தெரியாது அவங்களுக்கு. பாருங்க, ஏதாவது தமிழ் உணர்வு அண்ணா திமுக ஏதாவது தமிழ் உணர்வு பேசுறவங்க இருக்காங்களா? தமிழ் தனி தமிழ் பத்தி ஏதாவது பேசுவாங்களா? இந்திய எதிர்ப்பு பேசுறாங்களா? மொழி உணர்வு இருக்கா? யாருக்கா தமிழ் பேர் வைக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. கட்சி கொள்கை என்ன தெரியுமா? அம்மா எப்படி வளர்த்திருக்காங்க அந்த பிள்ளைகளை பாசமானா, காலில் விழுந்தமா காசு பார்த்தமா, அவ்வளவுதான் அண்ணா திமுக. கும்பிடுற சாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதத்தை ஒழிச்சு வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது, பிரபலப்படுத்தியது பெரியார் அண்ணா தலைமையிலான, கலைஞர் தலைமையிலான திராவிட இயக்கம். அந்த வணக்கம் என்கிற கழகச் சொல்லோடு கழகச் சொல்லோடு என் உரையை தொடர்கிறேன். வணக்கம். ஐயா வணக்கம்னு சொல்ல வேண்டியதானே, வணக்கத்துக்கு ஒரு பில்டப்பா அப்படிங்க நினைக்கலாம். அருமை பெரியோர்களே, இங்க நிக்கிறவங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்களோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் தான் நான் பேசுறேன். டீ கடையில இருக்கிறவங்க, அந்த மெடிக்கல் ஷாப்ல இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் தான் பேசுறேன். ஒவ்வொருவரின் அரிசியின் மீதும் அவர் பேர் எழுதப்பட்டிருக்கிறது எப்படி சொல்றாங்களோ, தமிழ்நாட்டில் கடந்த எழுபது எண்பது ஆண்டு கால தமிழ்நாட்டு அரசியலில் தமிழர்கள் உண்ணுகிற உணவு மட்டுமல்ல, உடை மட்டுமல்ல, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் திராவிட இயக்கத்தின் பேர் எழுதப்பட்டிருக்கிறது என்பதற்காக தான் நான் வணக்கம் சொன்னேன். வணக்கங்கிற சொல்லே சமூகத்தில் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? மொழி உணர்வு, ஏன் மொழி போராட்டத்தை நம்ம நடத்துறோம்? நம்ம சமூக அமைப்பில் எப்படி தெரியுமா, ரெண்டு வார்த்தை தான். என்ன தெரியுமா? நமஸ்காரங்கிற வார்த்தை மட்டும்தான் இருக்கும். அது யார் சொல்லுவாங்க? ஆதிக்க ஜாதி. கோயில்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் பாத்தீங்களா, அவங்க ஆதி நமஸ்காரம் பிள்ளை வாழ், நமஸ்காரம் முதலியார் வாழ், நமஸ்காரம் செட்டியார் வாழ் அப்படின்னு நில உடைமையாளர்களை பார்த்து இவங்க நமஸ்காரம் நமஸ்காரம் சொல்லிப்பாங்க, அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. அது ஆதிக்க சொல், தமிழ் கிடையாது. அப்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கிற, மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயமா இருக்கிற விவசாய கூலிகளா இருக்கிற மக்கள் என்ன சொல்லுவாங்க? அவங்க நமஸ்காரம் சொல்லக்கூடாது. அவங்க என்ன தெரியுமா சொல்லணும்? கும்பிடுறஜாமின்னு அவங்கள பார்த்து. தமிழ் அது நல்ல தனி தமிழ் தான் கும்பிடுறஜாமி. நமஸ்காரங்கிறது சமஸ்கிருத சொல்லு. அப்பா என்ன பண்ணோம்? துண்டை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம ஆட்கள் என்ன பண்ணோம்? கும்பிடுறஜாமின்னு சொல்லணும். அப்பா அடிமை தமிழாக கும்பிடுறஜாமி என்கிற அடிமை தமிழும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்கம் மட்டும்தான் இருந்தது. நமஸ்காரம் அவங்கள பேசிப்பாங்க, நம்ம நமஸ்காரம் சொல்ல முடியாது. நம்ம அவங்கள பார்த்து கும்பிடுறாம சாமின்னு சொன்னா அவங்க திரும்பி சொல்லவும் மாட்டாங்க, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி பணிவா நின்று ஓரம் கட்டி வழி விட்டுட்டு கும்பிடுற சாமின்னு சொன்னோம். இதுதான் தமிழக சமூக அமைப்பு. வந்தாரு பெரியார், வந்தாரு அண்ணா, வந்தார் கலைஞர். தமிழ்ல அப்படி ஒரு சொல்லே கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டேய் நீ எதுக்குடா அவனை பார்த்து கும்பிடுற சாமின்னு சொல்ற? நீ கும்பிடுற சாமின்னு சொல்லக்கூடாது. தோ இடுப்பில் இருந்த தொண்டை உருவி தோளில் போட்டு நீ எவனை பார்த்தாலும் இனிமே வணக்கம்னு மட்டும்தான் சொல்லணும், கும்பிடுற சாமின்னு சொல்லக்கூடாது என்று வணக்கத்தை கொண்டு வந்தாரு. அந்த பக்கத்துல நமஸ்காரம் பலகாரம் இல்லையா? நமஸ்காரம் பலகாரம் இது தமிழ்நாடு. நீ ஏன்னா நமஸ்காரம் இங்க சொல்லக்கூடாது, நீ எவனையும் பார்த்து கும்பிடுற சாமின்னு சொல்லக்கூடாது. உனக்கு வணக்குங்கிற சொல்லு, நமஸ்காரம் சொன்னவனுக்கு வணக்குங்கிற சொல்லு, ரெண்டு பேருக்கு பொது சொல். திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் வருஷத்தில் வணக்கம்ங்கிற சொல் புழக்கத்தில் கிடையாது. அதை கொண்டு வந்து சுயமரியாதை உள்ள இயக்கமாக வணக்கம்ங்கிற சொல்ல கொண்டு வந்தது திமுக கொண்டு வந்தது, பெரியார் கொண்டு வந்தார். இன்னைக்கு வணக்கம் எப்படி இருக்குது தெரிஞ்சு இங்க சாதாரண கிடையாது. சமூகத்தை நம்ம கண்ணு முன்னால பார்த்திருக்கிறோம். நம்ம தாத்தா எப்படி இருந்தா, நம்ம அப்பா எப்படி இருந்தா, இன்னைக்கு வணக்கங்கிற சொல்லு பொது சொல்லா இருக்குது. அவனுக்கு நம்ம வணக்கம், நம்மளுக்கு அவங்க வணக்கம். பதில் இங்க அடிமையான வார்த்தை கிடையாது, ஆதிக்கமான குறியீடும் கிடையாது. எப்படி யாருக்கு தெரியுமா? வணக்கம்ங்கிற சொல்றதுக்கு சாதாரணமா நினைக்க தெரிஞ்சீங்க. இதே பேராவூர்ல, பட்டுக்கோட்டையில, தஞ்சாவூர்ல வணக்கங்கிற சொல்ல கொண்டு வருவதற்கு எவ்வளவு அடி வாங்கினாங்க, எவ்வளவு அவமானப்பட்டாங்க தெரியுமா? துணிக்கடை பொம்மை, துணிக்கடையில பாப்பீங்கல்ல, ஒரு பொம்மை இருக்கும் அந்த துணிக்கடையில. அது என்ன பண்ண போற வரலாம் இப்படி கும்பிட்டுக்கிட்டே இருக்கு பாப்பீங்கல்ல பொம்மை. பொம்மையை நம்ம கும்பிடுவோமா? கும்பிட மாட்டோம். வரவேற்பு. அது மாதிரி திமுகவை சேர்ந்தவர்களும் பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் கும்பிடுற சாமி யாருக்கும் சொல்லக்கூடாது, நமஸ்காரம் சொல்லக்கூடாது. புதுசா ஒரு வார்த்தையை நாங்க கண்டுபிடிச்சிக்கிறோம் வணக்கம்னு, அதை தான் நீங்க சொல்லணும்னு ரோட்ல போற யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. வச்சு யாருன்னே தெரியாது. ரோட்ல போற வரவங்க ரோட்ல போறல வணக்கம் வணக்கம்னு சொன்னா சிரிப்பாங்க ஜனங்க. யோ யார் யாவன் யாருன்னே தெரியல, கோமாளி மாதிரி ரோட்ல நீங்க வணக்கம் வணக்கங்கிறானுங்க அப்படின்னு யாருன்னே தெரியலன்னு நம்ம ஆட்கள் வணக்கம்னு சொன்னா கேள்வி பண்ணி சிரிப்பு, யாருமே தெரியாது இல்ல. இப்ப ரோட்ல நின்றுகிட்டு இருக்கோம், யாரோ ஒரு ஏன்னா வணக்கங்கிற சொல்ல மக்கள் மத்தியில புழக்கத்துல கொண்டு வரணும்னு ரோட்ல நின்று போறவர்களாம் சொன்னாங்க. ஒரு பக்கம் வணக்கம், இன்னொரு பக்கத்துல தெரியுமா, நீ யாரா என்ன பார்த்து வணக்கம் சொல்ற, நீ என்ன ஜாதிக்கார, நீ என்னன்னு தெரியாது, எவ்வளவு தெரியல, நான் எவ்வளவு பெரிய அப்பா டக்குரு, என்ன பார்த்து வணக்கம் சொல்றியான்னு சொல்லி அடித்து மண்டை உடைத்திருக்கிறார்கள். என் அருமை தோழர்களை புரிந்து கொள்ளுங்கள், வணக்கம்ங்கிற சொல் நீங்க சாதாரணமா பயன்படுத்துறீங்கன்னா அந்த வணக்கத்துக்கு பின்னால் திராவிட இயக்கத்து தோழர்கள் ரத்தம் சிந்தி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சவடால் ஊரால ஒவ்வொரு பையனும் திராவிட இயக்கம் என்ன பண்ணுச்சு, டே நீ சொல்ற வணக்கமே நாங்க சொல்லி கொடுத்ததுதான், அதுக்கு முன்னால் சொல்றதா காட்டு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உண்டா காட்டு, என்னன்னா வணக்கம் உண்டாப்ப? திமுக வருவதற்கு முன்னால், திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் சமூகத்துல வணக்கம் கிடையாது. கும்பிடுறஞ்சாமி தான். இதே பேராவூரணியில தஞ்சை மாவட்டத்துல பெரியார் வரணும் என்ன ஆயிருக்கு அந்த ஊர்ல? நம்ம ரோட்ல வர முடியாது, உட்கார இடம் கிடையாது. எப்படி வணக்கங்கிற சொல்ல கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் திராவிட இயக்கம். என்ன பேசுறாங்க திராவிட இயக்கம் என்ன கட்சி, என்ன கட்சி, திமுக என்ன கட்சி, பெரியார் என்ன பண்ணிட்டாரு, பெரியார் தமிழுக்கு விரோதி சொல்றியே, உனக்கு சூடு சொரணை இருந்தா சொல்றேன், நாங்கள் கொண்டு வந்த வணக்கங்கிற சொல்ல நீங்க சொல்லாதீங்க, இனிமே சொல்லாதீங்க. அப்ப நாங்க வணக்கங்கிற சொல்ல புழக்கத்துல கொண்டு வந்து எப்படி நிரூபிக்கிறோம்? வெறும் மொழி மட்டும் இல்ல, அந்த மொழியை சும்மா தமிழ்ல சொல்றது இல்லை, வேலை கிடையாது. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க கிடையாது, தமிழோடு தமிழன் வாழணும், தமிழனின் சுயமரியாதை வாழணும், தமிழுக்கு சுயமரியாதை வேணும்னு சொல்லி வணக்கங்கிற சொல்ல சும்மா தமிழ் சொல்லா கொடுக்கல, அது இங்க தமிழர்களின் சுயமரியாதை சொல்லா கொண்டாந்து நிப்பாட்டணும். இன்னைக்கு என்ன தெரியுமா இருக்குது? நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இந்தியாவின் பிரதமரா இருந்தாலும் சரி, இந்த ஊர்ல இந்திய திணிச்சாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு எதிராக சதி பண்ணாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா அது மோடியாக இருந்தாலும் வணக்கம்னு சொல்லிதான் ஆகணுங்கிறது உண்டா இல்லையா? எல்லா ஊர்லயும் போனா நமஸ்காரம் மோடி, உண்டா இல்லையா? நான் ஒண்ணு மிகைப்படுத்தி இப்படி சொல்ல, என்ன தமிழ்நாடு என்ன கழிச்சு என்ன கழிச்சிருக்காரு? அடே, வட இந்தியாவில இந்திய ஊர்ல போய் நமஸ்காரங்கிறார் மோடி, அங்க நமஸ்காரம் தான். ஆந்திராவுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், கேரளாவுக்கு போனாலும் நமஸ்காரம் தான், இங்கேயும் நமஸ்காரம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஒண்ணு நான் மிகைப்படுத்தி சொல்ல, நம்ம என்ன சாதிச்சிருக்கோங்கிறத டிவி வந்துருச்சு. எல்லா ஊர் மாநில சேனலும் வந்து, எல்லா மொழி சேனலும் வருது இல்ல, டிவியில எல்லா ஊரும் வருது இல்ல. நீங்க இந்தி வச்சீங்கன்னா நமஸ்கார் இருக்கிறாங்க, ஓகே, இந்திக்காரன் நமஸ்கார். அப்புறம் குஜராத்ல வச்சா நமஸ்கார் இருக்கிறாங்க, மராட்டியத்துல வச்சா நமஸ்கார் இருக்கிறாங்க. அப்படியே தென்னியா தென்னிந்தியாவுக்கு வந்து செய்தி சேனல் வச்சீங்கன்னா, தெலுங்குல வச்சீங்கன்னா நமஸ்கார், மலையாளத்துல வச்சீங்கன்னா நமஸ்காரம் தான் வந்தது. தமிழ்நாட்டிலையும் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி எல்லாம் ஒரு காலத்துல நமஸ்காரம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே நமஸ்காரம்ங்கிறத அப்புறப்படுத்திட்டு தனி தமிழ் சொல் இந்தியாவிலே வணக்கம்ங்கிற சொல்ல கொண்டு வந்தது நமது இயக்கம், திராவிட இயக்கம். உங்களுக்கு வணக்கம் சொல்லி கொடுத்ததை நீ கேட்கிறான் ஒருத்தன் முக்கிய முக்கிய பேசுறேன். திமுக என்ன பண்ணுச்சு? பெரியார் எவ்வளவு ஐக்கிய பயிலுவார், ஏதாவது ஒண்ணு சொல்லு. இந்த நாட்டில் மொழி உணர்வு எல்லாம் பேசுறாங்க, சிறப்பா பேசுறாங்க. ஏன் நம்ம யாராவது நடத்துறாங்களா? நீ எவ்வளவு தமிழ் தேசியம் பேசுற, தமிழ்நாட்டுக்கு திமுக என்ன பண்ணிருச்சு, பெரியார் என்ன பண்ணிட்டாருன்னு கேக்குறியே. அடே, இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு மொழிக்காக போராட்டம் நடத்தி அதற்கான வீர வணக்க நாளை நடத்துகிற ஒரே அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீ நடத்த மொழிக்காக நடத்திருக்காங்களா? எந்த கட்சியை நடத்திருக்காங்க காட்டுங்க. நான் வந்திருக்காங்க அண்ணா திமுக, அவங்களும் அண்ணா திமுக இருந்தாங்க. அண்ணா திமுக திராவிட தான் வந்துடுறாங்க. அதுல பேர் என்ன இருக்குது? அண்ணா திராவிட கழகத்துல என்ன பேர் இருக்கு? அண்ணா திராவிட கழகத்துல அண்ணா இருக்கிறார் பாத்தீங்களா? அண்ணா தான் என்ன பண்றாரு? ரெண்டாவது இந்தி போராட்டத்தை அண்ணா தான் வடிவமைக்கிறாரு. அண்ணா தான் வடிவமைச்சாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க இருக்கிறாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதல் போராட்டத்தை முப்பத்தி எட்டில் பெரியார் நடத்தினாரு. அறுபத்தஞ்சில் நடத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல மொழி போராட்டத்தை அண்ணா நடத்துறாரு, கலைஞர் நடத்துறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற நம்ம தான் அண்ணா கட்சி, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி நம்ம இருக்கிறோம். அண்ணா பேர்ல ஒரு கட்சி இருக்குது, அவங்க நடத்த வேண்டியதானே. மொழி உணர்வு ஏதாவது இருக்குது அவங்க கிட்ட? இந்த மைசூர் போண்டான்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உள்ள மைசூர் இருக்கா? கிடையாது. மைசூர் போண்டா உள்ள எப்படி மைசூர் இருக்காதோ அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள அண்ணா எப்பவுமே கிடையாது. அவங்களுக்கு மொழி உணர்வு கிடையாது, எதுவுமே அண்ணாவே தெரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு அண்ணாவே தெரியாது. அவங்க என்ன தெரியுமா? அவங்க என்ன எம்ஜிஆர் காலத்து அந்த ஜெயலலிதா காலம் என்ன தெரியுமா தெரியும் அவங்க கொள்கை? நீ பாருங்க, ஏதாவது தமிழ் உணர்வு அண்ணா திமுக யாராவது தமிழ் உணர்வு பேசுறவங்க இருக்காங்களா? தமிழ் தனி தமிழ் பத்தி ஏதாவது பேசுவாங்களா? இந்திய எதிர்ப்பு பேசுறாங்களா? மொழி உணர்வு இருக்கா? யாருக்கா தமிழ் பேர் வைக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. அந்த கல்வி கட்சி கொள்கை. கட்சி கொள்கை என்ன தெரியுமா? சிம்பிள்.
ரொம்ப சாதாரண. என்னது அம்மா எப்படி வளர்த்துருக்காங்க அந்த பிள்ளைகளை பாசமானா, காலில் உழுந்தமா காசு பார்த்தமா, அவ்வளவுதான் அதிமுக. நீங்க பாருங்க, வேற ஏதாவது இருக்குது அதுல? வேற கொள்கையில கிடையாதுங்க. அவன் நினைப்பாங்க, என்ன எடப்பாடியே முதலமைச்சரா இருந்தார்ல நாலு வருஷம், இங்க இந்தி தலைவர் வந்து போராட்டம் நடத்துறாரு, இந்தி திணிக்காத போராடுறாரு. கவர்னரு நம்ம எவ்வளவு ஜனநாயகமா இருந்திருக்கோம்னு சொல்றேன். இன்னைக்கு கவர்னர் நம்மளுக்கு இவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாரு. இந்த ஊர் கவர்னர் தலைவர் போராடுறாரு. இந்த சொம்பு பாஜக நான் இல்லைங்கிற இந்த எடப்பாடி சொம்பு, நீ பாஜக எதிர்ப்பாளர் தானே சொல்ற, கவர்னர் எதிராக ஏன் பேச மாட்டேற? ஏன்னா கவர்னரோட சேர்ந்து கள்ள கூட்டா இருந்துகிட்டு என்ன பண்றது, நம்ம ஆட்சிக்கு எதிராக சதி பண்ணு போனா போல. ஆனா நாங்க என்ன பண்ணோம்? நீ நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தல்ல முதலமைச்சரா, அன்னைக்கு பன்வாரிலால் புரோஹித்னு ஒரு கவர்னர் இருந்தார்ல, அன்னைக்கு பன்வாரிலால் புரோஹித் இருந்தாரா இல்லையா? அதனால என்ன பண்ணாரு? உன்னை ஆட்சி நடத்த விடல, உன் அதிகாரத்தை நீ இத்தனைக்கும் அங்க மோடிக்கு கும்பிடு போட்டு அடிதண்டை போட்டுக்கிட்டு இருந்த. அம்மா இல்லாத போது நம்ம ஆட்சி என்ன பண்ணோம்? இபிஎஸ் தூக்கிடுவாரோ, நீ இபிஎஸ் ஒரு நாள் போய் அவர் பார்க்க போனாருன்னா மறுநாள் சாயங்காலம் போறது. இவர் முதல்வர், ஒரு துணை முதல்வருங்க. ஒரு மாநிலத்துல வேற வேற ஆள் மாதிரி இவர் போய் மோடியை பார்த்துட்டு வந்தா சாயங்காலம் இவர் சேலத்துல பிளைட் பிடிச்சி இவர் போய் மோடியை பார்ப்பாருன்னா, தலைவரே என்ன தூக்கிட்டு அவரை வச்சிடாதீங்க, அவரை தூக்கிட்டு என்ன வைங்க, இதுதான் டிமாண்ட் இவங்களுக்கு. இதான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இந்த டிமாண்ட். யாரு? இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கும். இவங்க கட்சியில அதிமுக ஏதாவது இருக்கா? கவர்னர் ஆட்சி எவ்வளவு மோசமா, ரோடு பெருக்கிற விஷயம் வரைக்கும் பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணாரு? கவர்னர் வந்து தலையிட்டு எடப்பாடி ஆட்சி செய்ய விடலங்க. எடப்பாடிக்கு கவலையே இல்லை. அவருக்கு அதிகாரம் இருந்தா இல்ல, பதவியில இருக்கிறோம். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு? தலைவர் கேட்டார் அன்னைக்கு தளபதி, என்ன எடப்பாடி இந்த மாதிரி பண்றாங்களே, மாநில அதிகாரத்துல கொடுக்குறாங்களே, ஒரு கவர்னருக்கு மாநில முதலமைச்சருக்கு மரியாதை இல்லைன்னு பேசுனா எடப்பாடி என்ன என்ன மரியாதை இல்லைங்கிறாங்க? இப்பதான் முதலமைச்சர் ஆனதுக்கு எவ்வளவு மரியாதை, பிரதமர் கூப்பிடுறாரு, போறாங்க, சல்யூட் அடிக்கிறாங்க, ராணுவத்துல கூப்பிடுறாங்க, கொடு சுதந்திர நாள் கொடியேத்துற, எவ்வளவு மரியாதை கொடுக்குறது. ஏப்பா நாங்க அம்மா இருக்கும்போது நாங்க பார்த்த மரியாதை தெரியுமா? ரெண்டு நாலு காலு தான் எங்களுக்கு தெரியும், பொம்பளை காலு நாலு காலு. மரியாதைன்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது. காலில் உளுந்து கிடந்தையா நாங்க. இன்னைக்கு நிமிர்ந்து நின்று நாங்க ஒரு முதலமைச்சர் மாதிரி சுத்தி வரோம், மரியாதை மரியாதைங்கிறார் ஸ்டாலின். அவ்வளவுதான் தெரியும் மரியாதை. ஏன்னா நாங்க நல்லா இருக்கிறோம், இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு அதிகாரம் இருக்குது, பவர்ல இருக்கிறோம். இந்த ஸ்டாலின் ஏன் தேவையில்லாம கவர்னர் தலையிடுறாரு கவர்னர் தலையிடுறாருன்னு பேசுனவர் தான் இன்னைக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம தளபதி மாநில சுயாட்சி பிரதான கொள்கை. நம்ம மாநிலத்தில் நம்ம ஆட்சி இருக்கிறோமா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல. இந்த மாநிலத்தில் திமுகவுக்கு எதிரான ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. இதே கவர்னர் கிட்டையும் கோர்ட்லி கேஸ் போட்டார் அன்னைக்கு, கரப்ஷன் கலெக்ஷன் ஊழல் பண்ண ஆட்சின்னு சொல்லி பட்டியல் பட்டியலா கொண்டு போய் கொடுத்து இந்த ஆட்சி இப்படி இருக்குதுன்னு கொடுத்தாரு தலைவர் தளபதி கொண்டு போய் கொடுத்தாரு. ஆனால் அதே கவர்னர் மாநில அதிகாரத்தில் தலையிடும் போது என்ன பண்ணாரு? அன்னைக்கு எடப்பாடி கேட்பதற்கு துப்பு இல்ல. ஆனா என்ன பண்ணாரு? இந்த அண்ணா திமுக அரசுக்கு ஆதரவாக, எடப்பாடி அரசுக்கு ஆதரவாக இந்த அரசை பாதுகாக்கணும், கவர்னர் தலையிடக்கூடாது என்பதற்காக அண்ணா திமுக அரசுக்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அன்னைக்கு கவர்னர் மாளிகை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறார். உண்டா இல்லையா சொல்லு? அதான் மாநில சுயாட்சி. ஆட்சியை ஆட்சியை கவர்னர் பாதுகாக்கிறத நாங்க தான் பாதுகாத்தோம். இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. மாநில சுயாட்சியின் தந்தை யாரு? அண்ணா. அண்ணா தான் அதை வகிக்கிறாரு. அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போயிட்டாரு. எப்போ அது தெரிஞ்சுக்கணும். அண்ணா நாடாளுமன்றத்தில் எம்பி ஆயிட்டாரு. எம்பி ஆகி போன உடனே நம்ம திராவிட நாடு கோரிக்கை வச்சிருக்கோம், திராவிட நாடு தான் வச்சிருக்கோம். அண்ணா அப்படிதான் சொல்றாரு. அன்னைக்கு இந்திரா காந்தி என்ன பண்றாங்க, திராவிட நாடு கோரிக்கை தீவிரம் அடைஞ்ச உடனே ஒரு தனி சட்டம் கொண்டு வராங்க இந்திரா காந்தி. அது தெரிஞ்சுக்கோ நீங்க. திராவிட என்ன தெரியுமா சட்டம் கொண்டு வராங்க? இந்த அண்ணா நாடாளுமன்றத்தில் வந்திருக்கிறாரு, இவர் தமிழ்நாட்டை தனி நாடா திராவிட நாடா கேட்கிறாருன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட நாடுங்கிற தனி கோரிக்கை தீவிரமா இருப்பதற்காக அதை ஒடுக்குமுறை செய்வதற்காகத்தான் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு ஒரு தனி சட்டம் இந்தியா முழுக்க கொண்டு வந்தது. பிரிவினைவாதம் பேசுகிற கட்சிகளை தடை செய்வோம் என்ற சட்டம் அன்னைக்கு வந்தது. அன்னைக்கு அண்ணா என்ன பண்ணாரு, திராவிட நாடு கோரிக்கை தற்காலிகமா கைவிடுறேன்னு சொன்னார். அவர் ரொம்ப டெக்னிக்கலா பேசினார். திராவிட நாடு கோரிக்கை தற்காலிகமா கைவிடுற ஏன் தெரியுமா? இதான் உங்க லட்சணமா, பயந்துட்டீங்களா? நீங்க பயந்துதான் ஆகும். அந்த அம்மா நம்மளை தடை பண்றதுக்கு தான் கொண்டாடுறாங்க அந்த சட்டமே. திராவிட நாடு கேட்டு தானே பண்ணுவாங்க, கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு மொத்தமா ஒண்ணும் இல்லாம பண்ணுவாங்க. என்ன பண்ணாரு, திராவிட நாடு கோரிக்கை தற்காலிகமா கைவிடுறேன்னு சொல்லிட்டு அப்பதான் என்ன அண்ணா அறிவித்தாரு, மாநில சுயாட்சின்னு அதை மாத்துறாரு. திராவிட நாடு கோரிக்கையிலிருந்து மாநில சுயாட்சிக்கு மாத்துறாரு. அதுல என்ன தெரியுமா டெக்னிக், திராவிட நாடு கேட்ட போது என்ன கோரிக்கை எல்லாம் முதல் வைத்திருந்தாரோ அதே கோரிக்கையை தான் மாநில சுயாட்சின்னு போட்ட போது சொன்னாரு. பேர் தான் மாத்தினாரே தவிர அதுல உள்ளடக்கத்தை மாத்தல. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியா முழுக்க மாநில சுயாட்சிங்கிற விஷயம் வந்திருக்குதுன்னா அதற்கு மூல காரணம் யார் என்றால் அண்ணா தான் காரணம். அந்த அண்ணா பேர்ல கட்சி வச்சுக்கிட்டு சுயமரியாதை கவர்னர்ல தொங்குறாங்க. வந்தார் அடுத்த தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு. என்ன பண்ணாரு, மாநில சுயாட்சியின் தந்தை திமுக இந்தியாவுக்கு. இன்னைக்கு மாநில உரிமைகள் குறித்து பல்வேறு மாநிலங்கள் பேசுறாங்கன்னா நாடாளுமன்றத்தில் அன்னைக்கு பேசி இந்த பிரச்சனையை கொண்டு போய் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு முகமா அண்ணா கட்டமைச்சாரு. அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். மாநில சுயாட்சி முகமா என்ன பண்ணார் கலைஞர், மாநில உரிமைகளை பேசுறதோட என்ன பண்ணார் தெரியுமா, அதுவரை இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா முதலமைச்சர்களும் தெரியுமா, முதலமைச்சர்கள் அதிகாரம் கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கிற கவர்னர்கள் குடியரசு நாளுக்கு அவங்க தான் கொடியேற்றுவாங்க, சுதந்திர நாளுக்கு அவங்க தான் கொடியேற்றுவாங்க. மாநில சுயாட்சி போல கலைஞர் தெரியுமா பண்ணாரு, அண்ணாவின் நேரடி அரசியல் வாரிசு இல்லையா கலைஞர், மாநில சுயாட்சி பண்ண சொன்னாரு, நான் மாநில முதல்வரா இருக்கிறேன், கணவர் கவர்னர் இருக்கிறாரு, குடியரசு தினம் நாளைக்கு வருதா, அந்த குடியரசு தினத்துக்கு கொடியேற்றது யார் ஏத்தலாம், அவரா இருக்கிற கவர்னர் ஏத்தட்டும், அவர் ஜனாதிபதியா நியமிக்கப்பட்டவர், அது குடியரசு தினம் அவங்க ஏத்தலாம், ஒரு நாள் ஏத்துக்கலாம் குடியரசு தினத்துக்கு. ஆனால் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததும் நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்குல்ல, சட்டம் நடைமுறைக்கு வந்தது குடியரசு நாள். இந்த நாடு சுதந்திரம் அடைந்த விடுதலை அடைந்த நாடு பாத்தீங்களா, அந்த நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மாநில முதலமைச்சர் தான் கொடியேற்ற வேண்டும் என்று சண்டை செய்து இன்னைக்கு இந்தியா முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முதலமைச்சர் கொடியேற்றுகிறார் என்றால் அது இங்க தலைவர் கலைஞர் வாங்கி கொடுத்த உரிமை. இதுதான் மாநில சுயாட்சி, இதுதான் மொழி உணர்வு, இதுதான் திராவிட அரசியல். தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியா.